எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை. இப்போ திடீர்னு வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து மயக்கம் மாதிரி வந்துட்டு விடிய 5 மணிக்கு எழுந்திரிச்சிருக்கிறாங்க. மயக்கம் போல் வந்து அப்படியே தடுமாறி விழுந்ததில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சைடாக விழுந்ததில் வந்து இந்த இடத்துல வந்து ஃப்ராக்சர் ஆகிருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலில் அப்பாவுக்கு வந்து மாவு கட்டு போட்டு அழைச்சி வந்து வீட்டில் வச்சுருக்குறோம். ஒரு வாரமாச்சு. மாமி, நடுமாமி எல்லாருமே வந்துருக்குறாங்க. அம்மா நானும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்கள், அப்பா அந்த இருக்கிறாங்க. இந்த இருக்கு பாருங்க, இந்த இடத்துல தான் இந்த ஃப்ராக்சர் ஆகிருக்கு பாருங்க. இந்த மூட்டுக்கிட்ட இந்த இடத்துல தான் அப்பாவுக்கு ஃப்ராக்சர் ஆகிருக்குது. அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் அந்த அப்பாவுக்கு மாவு கட்டு போட்டிருக்குறாங்க. இந்த பாருங்க, இந்த இடத்துல தான் வந்து அப்பாவுக்கு அடிபட்டிருக்குது. அடிபட்டிருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா காட்டன் துணியை போட்டு சுற்றி தான் அந்த மருத்துவ அந்த மூலிகை எண்ணெய் வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்பாவுக்கு ரெஸ்ட்டில் தான் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். நிமிர்ந்தெல்லாம் உட்கார முடியல அப்பாவுக்கு, மல்லு கட்டி தான். அதனால தான் வந்து இதேமாரி கட்டி விட்ருக்குறோம். அப்படியே மெதுவாக பிடிச்சிட்டு இப்படி எழுந்திருக்கிற மாதிரி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வலி அதிகம். மறுபடியும் போயிட்டு இப்போ தான் டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு டேப்லெட்லாம் வாங்கிட்டு வந்தேன். இப்போ வந்து பார்க்குறோம், மாமியெல்லாம் வந்திருந்தாங்க. இப்போ அப்பாவுக்கு வந்து சாப்பாடெல்லாம் நிமிர்ந்து ஓரளவு உட்காந்து சாப்பிடுவாங்க. இன்றைக்கி வலி ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் ஒருத்தரால் கலரி கொடுத்தோம்னா ஒட்டி தான் ஒன்றும் முடியல அப்பாவுக்கு. கண்டிப்பாக வந்து சீக்கிரம் அப்பாவுக்கு சரியாகணும்னா எல்லாருமே வந்து நல்லா வேண்டிங்க.
ஒரு நாள் கூட ரெஸ்ட்டில் இருக்க மாட்டாங்க. எல்லாம் நல்லா வேலை பார்த்துக்கிட்டு எல்லாம் ஒரு வயல் வேலை பார்க்குறதுக்கோ எந்த வேலை பார்த்தாலும் சுறுசுறுப்பாக நல்லாவே வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ என்னாங்கிறோம், ஒரு 4-5 நாள் அடிபட்டு இப்போ எந்த எதுவுமே முடியாமல் போயிட்டு. அதனால தான் நாங்கள் வந்து ஆஸ்பத்திரியில் பார்த்து ஒன்றும் சரியில்லை, கட்டு போட்டு கொண்டாந்து இருக்குது. நாங்கள் பார்க்க வந்திருக்குறோம்.
என்ன சாப்பிட்றப்ப?
எப்படியா கூட அள்ளி சாப்பிடட்டும்.
குமிய முடியல.
ஆ கழுத்து
நேற்றெல்லாம் அள்ளி சாப்பிட்டது தான். இப்படி கீழே இப்படி குமிய முடியல.
கழுத்து கீழே குமிய முடியலையோ கழுத்து.
எங்கள் அப்பா வந்து ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டாங்க. உங்களுக்கே தெரியும், ஆடு மாடு மேய்க்கிறதா இருந்தாலும் சரி, வயல்காடு பார்க்குறதா இருந்தாலும் சரி, ஓட்டமாக தான் ஓடிக்கிட்டு இருப்பாங்க. நடந்து கூட போக மாட்டாங்க. வேலை சுறுசுறுப்பாக பார்ப்பாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவங்களால கீழே குமிஞ்சு கூட சாப்பிட முடியல. கண்டிப்பாக எங்கள் அப்பாவுக்காக எல்லோரும் வந்து வேண்டிங்க.